என்று சொன்னால் நான் தான் அவள் சந்தோஷத்துக்காக ஒரு நண்பர் மூலமாக பள்ளியில் வேலைக்கு சேர்த்தேன். ஆமா ஆமா நான் நீங்க சொல்லியிருந்தீங்க சொல்லியிருந்தீங்க. வீட்டு பிரச்சனையை சிரிச்சுக்கிட்டே பேசினால் அது நீயா நானா, அதே சீரியஸாக பேசினால் அது சொல்வதெல்லாம் உண்மை. ஆனால் இது எது இது எதுவும் இல்லாமல் உண்மையான மனதை படிக்கும் அற்புத நிகழ்ச்சி தான் உங்களை. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. சிஎஸ் அண்ணா மிக்க நன்றி அண்ணா. மாமியார் அவர்களே உங்களுக்கு மருமகள் தண்ணீர் கொடுப்பாங்க. ஆமா ஆமா காந்தி தங்கம்மா. இன்று ஷார்ட்ஸ் வீடியோ அனைத்தும் செம்ம அருமை. அதிலும் தலைவர் பட பாடல். அப்படியா? சரி அண்ணா சரி அண்ணா, ரொம்ப சந்தோஷம். ஆஹ் விஜயன் சகோ ஹாய். ஓகே, அது என்னது அது? ம் அதனால உங்களுக்கு நான் ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் டைம் அவுட் கொடுக்குறேன். எங்க அண்ணனை காணோம்? அம்மா அட்மிட் சகோ வணக்கம் நலமா சொல்லியிருக்காங்க. தமிழ் ஓல்டு தெலுங்கு தங்கச்சி. அப்படியா? எனக்கு தமிழ் மட்டும் தானே தெலுங்கு தெரியாதே. நமக்கு வேணும்னா நாம் தான் எடுத்து வச்சுக்கிட்டு உட்காரணும். ஓ அப்படி போகுதா? இருடி, நீ ஒரு நாளைக்கு பண்ணுவல, உனக்கு இதே மாதிரி நான் சொல்லல, நீ பாரு. கேஎஸ் உடன் பிறப்பே நான் நலம், நீங்க நலமா அப்படின்னு வினோ அம்மம்மா சொல்லியிருக்காங்க. தமிழ் ஃபுல் ஆந்திரா பாலாஜி. ஓ பாலாஜி, சரி சரி. ஹாய்மா, வாருங்கள் சகோ வணக்கம் வணக்கம். வினோஜி வாருங்கள் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆஹ் உங்கள் மருத்துவமனைக்கு வருபவர்கள் உங்களை கோவப்படுத்தினால் கண்ணை ஐயோ அதுக்காக போய் எதுக்கு அவங்க ஏன் கோவப்படுத்துறாங்க? அவங்களே பாவம் கண்ணு வலியில வராங்க, அவங்க ஏன் நம்மளை கோவப்படுத்த போறாங்க? அப்படியே அவங்க கோவப்படுத்தினாலும் அப்படியெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம், சரியா? ஆஹ் நான் வந்து நிஜமாலுமே இவ்வளோ வந்து மனசு வந்துட்டு இவ்வளோ இலகுன மனசா இருக்குன்னா அது நான் எங்க டாக்டர் எங்க டாக்டர்னால தான் சொல்லலாம். எங்க டாக்டர் நான் வேலைக்கு போகும்போதே சொன்னாரு, ஒரு ஒருத்தவங்களும் ஒவ்வொரு மனநிலைமையில ரொம்ப கஷ்டத்தோட தான் எல்லாருமே வருவாங்க. நான் அப்படி அந்த மாதிரி சொல்லி தான் ஃபர்ஸ்ட் வந்து என்னை வேலைக்கு எடுத்தார் எங்க டாக்டர். நான் வந்து எங்க டாக்டர்கிட்ட வந்து பதினாலு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் சொன்ன வார்த்தை இதுதான், ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு ஒரு கஷ்டத்துல வருவாங்க, யாரையும் வந்து பேசக்கூடாது. அதாவது பேசிக்கா உள்ளது எதுவுமே ஆஹ் என்ன ட்ரீட்மெண்ட் வந்தாங்களோ அது மட்டும் தான் பண்ணணும். அந்த மாதிரி தான் எங்க டாக்டர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன் முருகேசன்மா, சரியா? அத்தி எப்படி பெரிய வார்த்தை கேட்டு போட்டீங்க. உங்களை எங்கேயோ பார்த்த ஞாபகம். ஆர்மி என்ன எங்க பார்த்திருக்கீங்க சொல்லுங்க? போன பிரிவுல பார்த்திருக்கீங்களா சொல்லுங்க. தங்கச்சி ஆந்திரா பாலாஜி. ஓகே பாலாஜி, ஆந்திராவா நீங்க? Super super. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. இங்க பாத்தீங்கன்னா சிகப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரியா? ஆ முருகேசன் சகோ வணக்கம். கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. கணேசன் அம்மு சகோ தமிழம் வணக்கம். யாதும்னு சொல்லியிருக்காங்க. ஹாய், நீங்க டாக்டரா? நான் வந்து டாக்டரா இருந்தா நான் ஏமா live உட்காந்து படிச்சுட்டு இருக்க போறேன். ஒரு நல்ல மொபைல் வாங்கி ரெண்டு ரீல்ஸ் போட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு இருப்பேன். ஆ ஓகே, ஹாய், நீங்க டாக்டரா? இல்லம்மா, டாக்டர் இல்லம்மா. நான் உங்கள் அப்படியா? நான் வந்து கண்ணாடி நான் ஆப்டிக்கலெல்லாம் வேலை பார்க்குறேன். யார் கண்ணையும் குத்தி இருக்கலாம் மாட்டேனே. இப்படிலாம் பொய் மாற்றக்கூடாது, சரியா? நாராயண பகவான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆஹ் கணேசன் என் நிழல் சகோ வணக்கம் அப்படின்னு கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. யாதும் உட உடன்பிறப்பே மகிழ்ச்சி சொல்லியிருக்காங்க. முதல் காதல் ட்ரை பண் ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் கொஞ்சம் சோகமா இருக்கும் அனுபவம். எல்லாரும் பதிவு சொல்லுங்க, அனுப்புறேன். கண்டிப்பா சொல்லுங்க சொல்லுங்க ராஜாமா, கேக்குறோம். அப்துல் துறை சகோ தமிழம் வணக்கம் சொல்லியிருக்காங்க. வாங்க சிவராஜ் வணக்கம். ஹாய், how are you? நல்லா இருக்கேன் சிவராஜ்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? உம் அப்பாசாமி சகோ அப்படின்னு கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ராஜா தம்பி, ராஜா தம்பி ஆரம்பத்திலேயே சோகம் வேண்டாம், ஃபன் லைவா சொல்லுங்க. சுப சுப. டாக்டரா இருந்தா கூட ரீல்ஸ் போடணும் அப்படித்தானே தங்கச்சிமா? கண்டிப்பா அம்முமா, கண்டிப்பா. டாக்டரா இருந்தா கூட ரீல்ஸ், அவங்க ரெண்டு ரீல்ஸ் போட்டாலுமே போயிட்டு இருக்கலாம். live உட்காந்து படிக்கணும்னு ஒண்ணும் இல்லை. ஆஹ் உங்க live பார்த்த உடனே டாக்டரை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதனால நீங்க டாக்டரா இருப்பீங்கன்னு நினைச்சு கேட்டேன். சரிம்மா, அதனால ஒண்ணும் இல்லை அப்பாசாமிமா, கேட்டதுனால ஒண்ணும் தப்பு இல்லை. நம்ம எதுவுமே மனசுக்குள்ள வச்சுக்க கூடாது. நீங்க எப்படியான்னு கேட்கறதுல ஒண்ணும் தப்பு இல்லை இல்லையா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாமி. அப்பா சாமி, தாங்கள் எந்த ஊரு சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்க. ஆஹ் சும்மா கூறினேன், தவறாக நினைக்க வேண்டாம். சரி முருகேசன்மா, ஆஹ் நான் அப்படி பண்ண மாட்டேன். என்னோட கனவுல கூட நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், சரியா? அவங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா நானே கண்ணில் ஏதாவது இருந்ததுன்னா நானே காட்டி எடுத்து துளைச்சு கூட விடுவேனே தவிர அந்த மாதிரி பண்ண மாட்டேன் நான். நம்மளுக்கும் நம்ம வீட்லயும் ஆளுங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அப்பாயி தாத்தா அம்மா அப்பாலாம் இருக்காங்கல்ல. ஹலோ மேம், வாருங்கள் நாராயணா வணக்கம் வணக்கம். முருகேசன் மா, தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. ஹலோ மேம் சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா ப்ரோ? ப்ரோவா? யார் இது? கேஆர் சீமாவையா? சரி சரி. என் கதையின் முடிவு விரைவில் திருமணத்தில் முடியும். இந்த நிலையில் பாசமலருக்கு மற்றும் உறவினருக்கு நல்ல செய்தி விரைவில் வரும், சரியா? கிஷோரண்ணா, நீங்க அடுத்த கதையை சொல்லுங்கண்ணா. அந்த திருள்ள திருளான கதையை சொல்லுங்கண்ணா. வினோத்குமார் சகோ.